எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இப்போ என்னென்னா கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, என்னென்னா ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். எதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இது நம்ம ஆஃபீஸ். இது 2030இல் கண்டிப்பாக ரேட்டு மாறுது, அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அது வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா மெட்டீரியல் சேர்த்த பாருங்கள். அதாவது இடம் காலியாக இருக்குது, அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணோம், கம்பி ரேட்டு கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக வந்து ரேட்டு மாறும். ஏன்னா மெயின் வந்து கம்பி ரேட்டு ஏறிச்சுன்னா பில்டிங்கில் ஃபுல் ரேட்டாக வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இடத்த க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே வேலி போட்டுருங்க. வேலி போட்டுவிட்டு பெருசு செலவு கம்மியாக தான் ஆகும். வேலி போட்டுட்டு ஃபுல்லாக கம்பி ஃபுல்லாக சென்டரிங் கம்பி ஃபுல்லாக வந்து ஆயில் ஃபுல்லாக போட்டுவிட்ருங்க. அது ஆயில் லிட்ரு வந்து ஒரு 30 ரூபா 20 ரூபா வரும். ஒரு 10 லிட்ரு வாங்கினா 300 ரூவா ஆச்சு. லைட்டாக ஃபுல்லாக தடவி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து சேஃப்டியாக நல்லா அதை யாரும் திருட மாட்டாங்க. நல்லா பார்த்தா நான் 40 பக்கம் வரும். ஃபுல்லாகவே சுற்றி போட்டு ஆயில் போட்டு கவரில் பேக் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு ரேட் ஏறும் போது கண்டிப்பாக அது ரேட் ஆகாது. அதை அப்படியே பில்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பெனிஃபிட்டு. அதே மாதிரி எம் சாண்டு இதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆக வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னா பொருள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் கரையாது, அதுவும் வேஸ்ட் ஆகாது, அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயமா எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்து ரேட் ஆகும்போது கண்டிப்பாக பிரச்சனை வராது. இன்னொன்று இடத்த க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் பொருளை வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. அது எந்த மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கு உண்டான பெனிஃபிட் கண்டிப்பாக வந்துடும். இப்போ 2030இல் என்னெல்லாம் விலை ஏறுது? கண்டிப்பாக கம்பி ரேட்டு ஏறும், கண்டிப்பாக செங்கல் ரேட்டு ஏறும். அப்புறம் பார்த்திங்கன்னா சிமெண்ட் வந்து அவ்வளோ ஏறாது. சிமெண்ட் வந்து ஸ்டாண்டர்டாக தான். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 2 ரூபா டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதான். மற்றபடி அவ்வளோக்கு ஆகாது. கம்பி கண்டிப்பாக ஏறும், செங்கல் கண்டிப்பாக ஏறும், ஃப்ளையர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி மெட்டீரியலாக கண்டிப்பாக ஏறும். அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக மாறும். மற்றபடி எது ஏற்றுறமா இருந்தாலும் ஹாலோபிளாக் கண்டிப்பாக ஏறும். என்ன காரணம்னா விலைவாசின்னு ஆகும்போது கண்டிப்பாக இபி ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டு ஜாஸ்தியாகும். இபி அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகும்போது கண்டிப்பாக அந்த ஹாலோ பிளாக் மிஷின் அடிக்கிற இதுக்கு வந்து கண்டிப்பாக கரண்ட் தேவைப்படும். அதனால் அதுவும் மாறும். மேக்ஸிமம் 2030 வந்து கண்டிப்பாக எல்லாமே டோட்டலாகவும் மாறும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள்ட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா வீடு கட்ட பாருங்கள். அது போக இடம் இருந்துச்சுனாலும் பொருள் சேர்த்த பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். என்னை அடுத்த வீடியோ வரும், பார்ப்போம்.